Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி நேயர்கள், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களை கொண்ட ரிஷபராசி நேயர்களில் இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது என்னமான சுபபலனை தரும் என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சுக்கிரனுடைய ராசியாக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் ஜென்ம குருவாக வரக்கூடிய இந்த தேவகுரு பிரகஸ்பதியினுடைய சுப பலன் என்ன என்று பார்த்தோமேயானால் எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் சுப பலனை கொடுக்கக்கூடிய ராசியாக அமைகிறது. காரணம், தேவகுருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி அசுரகுருவான சுக்கராச்சாரியாருடைய ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது சிலருடைய கருத்தாக இருக்கும் தேவகுருவும் அசுரகுருவுக்கும் ஒற்றுக்காது என்று சொல்லுவார்கள். அப்படி அல்ல. இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களை குரு பகவான் கடக்கும்போது எல்லா விதமான சுபகாரியங்களையும் செய்வார். காரணம், சூரியனார் கோயில் ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் நாம் சென்றோமேயானால் சூரியனுக்கு நேர் எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடியது குரு பகவானுடைய மூர்த்தங்கள் தான் அங்கே இருக்கும். தேவகுரு பிரகஸ்பதி சூரியனை பார்த்து கொண்டுதான் அந்த ஆலயத்தில் அமைந்திருப்பார்கள். அது மிக மிக சிறப்பாக இருக்கும். சூரிய மங்களத்துடைய ஒரு பார்வையோடு, சூரியனுடைய மங்களமான ஒரு ப பார்வை, குருவினுடைய மங்களமான பார்வையும் இரண்டும் இணைந்து மங்கள சூரியனாக அங்கே அமைகிறார். காரணம், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நாம் தரிசனம் செய்யும் போது மங்களகரமான சிவசூரியனுடைய பூர்ணமான அருளை நாம் அடைய முடியும். அப்படியாக சூரிய ராசியில் இது சஞ்சரிக்கும் போது தேசத்திற்கும் சிறப்பான பலன் இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான பலனாக அமையக்கூடியதா இருக்கும். இவர்களுக்கு இதுவரை தடைப்பட்டு இருந்த திருமணம், குடும்பம், கல்வி, வாக்கு போன்ற அனைத்து விதமான விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், களத்திரஸ்தானம், பித்ரு சம்பந்தமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்கள், அது மட்டும் அல்லாது பாக்யஸ்தானம் ஏதேனும் பெண்டிங், அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் பதவிகள் வருவதற்கோ அல்லது உயர் சம்பளத்தினுடைய உயர்வோ இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான விஷயத்தை இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது சிறப்பாக கொடுக்கக்கூடிய ராசியாக அமைகிறது. அதை மகிழ்ச்சியாக பெற்று எல்லா விதத்திலும் ஜென்மகுரு வந்துவிட்டது, நாம் ஏதோ பெரிய பயப்படணும் அப்படிங்கிற விஷயத்திலேருந்து வெளியில வந்து எல்லா விதத்திலும் சுகமான பலனை அடைய போகிறோம் என்ற சந்தோஷத்தில் இருக்க வேண்டும். இப்பொழுது செய்யக்கூடிய பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய பூஜைகள் செய்தோமேயானால் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பித்ரு சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் விலகி சிறப்பான பலனை அடையக்கூடிய ராசியாக ரிஷபராசி அமைகிறது. எண்பத்தைந்து விழுக்காடுகள் சுபமான பலனை அடையக்கூடிய ராசியாக அமைகிறது. இதில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று பார்த்தோமேயானால் வயிறு சம்பந்தமான சில உபாதைகள் வரும். அதே மாதிரி மர்ம உறுப்புகள், அதாவது மறைவாக இருக்கக்கூடிய உடம்பில் இருக்கும் மறைவாக இருக்கக்கூடிய உறுப்புகளில் சில சில உபாதைகள் வரும். யூரினல் இன்ஃபெக்ஷன் வரலாம், இல்லைனாக்க கான்ஸ்டிபேஷன்ஸ் வரும். அதே மாதிரியான சரும சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனத்தை செலுத்தினோமேயானால் கண்டிப்பாக சிறப்பான பலனாக இருக்கும். இதற்கு ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கே பகவானை வை வைத்தியநாத சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறப்பு பலன். ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்து அங்கே ரங்கநாதருக்கு இது கீழே இருக்கக்கூடிய சுக்கிர பீடத்தை தரிசனம் செய்துவிட்டு தாயார் சன்னதியில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தை முப்பத்தி ஆறு பிரதட்சணம் செய்து நெய் விளக்கேற்றி விட்டு வருவது சிறப்பு பலனாக இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை, அதாவது மஞ்சள் கலர் வஸ்த புஷ்பங்கள்னால் அர்ச்சனம் செய்து அர்ச்சனை செய்துவிட்டு வருவது ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பான விஷயமாக இருக்கும். அருகாமையில் முருகப்பெருமானுடைய சன்னதி இல்லை என்றால் பெருமானுடைய சன்னதிக்கு சென்று அங்கே அர்ச்சனை செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனை கொடுப்பதாக இருக்கும். மொத்தத்தில் எண்பத்தைந்து விழுக்காடுகள் ஜென்ம குருவாக இருந்தாலும் சுபகாரியங்கள் தடையின்றி தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய ராசியாக ரிஷபராசி அமைகிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ராசி ரிஷபராசி.